Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவில் இதுவரை யாரும் எதிர்பார்க்காதபடி ஒரு பெரிய வரலாற்று மாற்றம் வரப்போகுது. உச்சநீதிமன்றம் மிகவும் கடும் கோபமாக ஏழு நாள் கெடு விதிச்சிருக்கிறாங்க. இந்திரா காந்தி காலத்தில் வந்த எமர்ஜென்சியோட மோசமான ஒரு எமர்ஜென்சி போன்ற சூழ்நிலை வந்து இந்தியாவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து தேர்தல் திருட்டு சம்பந்தமாக rahul gandhi எடுத்திருக்கிற அஸ்திரம் இன்னைக்கு வந்து இந்தியாவே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து rahul gandhi வந்து ஒரு பிரம்மாண்டமான பேரணியை வந்து பீகாரில் ஏற்படுத்தியிருக்கிறாரு. லட்சக்கணக்கான மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவர் கூட போகிறாங்க. காசு கொடுத்து வந்த கூட்டம் இல்லை, தானாக எழுச்சியாக வந்த கூட்டம் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து modi வந்து உண்மையாக ஜெயிச்சாரா, அவர் ஜெயிச்சிருக்காரா இல்லை தோத்தவரை ஜெயிச்சதா தேர்தல் ஆணையம் சொல்லிச்சா அப்படிங்கிற கேள்வி. இப்படி பல கேள்விகள் வந்ததுனால தேர்தல் ஆணையம் மிரண்டு போயிருக்கிறாங்க. இப்படி யாருமே எதிர்பார்க்காத வித்தியாசமான செய்திகளை வந்து நிறைய நம்மளுக்கு இப்போ அப்டேட்டாக வந்திருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த சம்மந்தமாக நமக்கு வந்து ஒரு செய்தி கொடுத்தக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஆளூர் ஷானவாஸ் ஒரு தகவல் சொல்கிறாரு. ஒரு நிமிஷம் அதை கேட்டுட்டு நம்ம உள்ளே போவோம்.
இப்ப சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்துச்சு, வெற்றி பெற்றது யாரு? வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி மேயர் வேட்பாளர்ல. தேர்தல் ஆணையர் யார் அறிவிச்சாரு வெற்றின்னு?
பாஜகவை பிஜேபி.
பிஜேபி அறிவிச்சாரு. எப்படி தெரிஞ்சது அந்த பிழை, அந்த மோசடி எப்படி தெரிஞ்சது? அங்க இருந்த ஃபுட்டேஜஸ் வச்சுதான் தெரிஞ்சது. அப்போ அந்த ஃபுட்டேஜஸ் கிடைச்சதுனால தானே ஒரு மோசடியை கண்டுபிடிச்சோம். அந்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டதுனால தானே நீதிமன்றத்துல போய் அந்த காட்சி அமைப்புகளை சமர்ப்பித்து பாருங்க சார் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க சார்னு சொன்னோன்னா அதை பார்த்துட்டு நீதிமன்றம் அந்த அறிவிப்பை நிறுத்தி வைத்து விட்டு அந்த ஆணையர் மீது அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டு உண்மையிலே வெற்றி பெற்ற வேட்பாளர் யாருன்னு மேயர் அறிவிக்கப்பட்டார். அப்ப நீதி நிலைநாட்டப்பட்டது இல்ல. அப்ப நீதி நிலைநாட்டப்பட்டதுக்கு அடிப்படை என்ன? காட்சி பதிவு, ஆவணங்கள் கிடைச்சதுனால. இதைத்தானே சார் கேட்கிறோம். கொத்து கொத்தா நீங்க ஒரு ஒரு மணி நேரத்துல கடைசி நேரத்துல டைம் முடியிற போற நேரத்துல ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு பதிவாயிருக்குங்கிறீங்க. அந்த பூத்துல இருந்தவங்க எல்லாம் பாக முகவர்கள் பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படி ஒரு சம்பவமே இல்லை, நாங்க உட்கார்ந்துட்டு தான் இருந்தோம், இப்படி எல்லாம் அஞ்சு டு ஆறு கடைசி நேரத்துல எவ்வளவு கூட்டம்லாம் வரலையான்னு சொல்றாங்க. அப்ப நீ வந்ததுன்னு சொல்ற எலெக்ஷன் கமிஷன், அங்க இருந்தவங்க வரலங்கிறாங்க. முரண்பாடு வருது. முரண்பாடு வந்தா என்ன செய்யணும்? சரி நான் வந்ததுன்னு சொல்றேன், நீ வரலன்னு சொல்றியா, அங்க வா, இது பார் சிசிடிவி போட்டு பார், என்ன நடந்திருக்கு பாரு, எவ்வளவு பேர் வர்றாங்க பாரு, என்ன நீ வரலங்கிற சொல்லிட்டு போ. அதுக்கு தானே சிசிடிவி கேக்குறோம். அப்போ ஒரு முறைகேடுன்னு சொல்றோம், நீ முறைகேடு இல்லைன்னு சொல்ற, முறைகேடு இல்லைங்கிறத காட்சியை காட்டி நீ விளக்கிட்டு போ. இதைத்தானே கேக்குறாரு rahul gandhi, தப்பா?
முறைகேடு இல்லைங்கிறது வந்து அப்படியா இருந்தால் தேர்தல் ஆணையம் தான் காமிச்சிருமே. அஞ்சு மணிக்கு மேலே வந்து ஓட்டு பூத்தெல்லாம் காலியாக இருக்குது. அந்த காலியாக இருக்கிற நேரத்தை பயன்படுத்திட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க சேர்த்த ஆளுகளை பூரா அடித்து தள்ளுறா, பாஜகவுக்கு ஆதரவான அடித்து தள்ளுறாங்கிறதானங்க உண்மை. இதைத்தான் பல ஆதாரங்களோட போட்டு உடைக்கிறாரு rahul gandhi. அதில் பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ளே பீகாரில் வந்து உண்மையிலே இல்லாத ஒரு வீட்டுக்குள்ளே நூற்றுக்கணக்காங்க இருக்கிறாங்க. அந்த நூற்றுக்கணக்கான ஆளுகளும் எப்படி இருக்காங்களாம், பல ஜாதியில் உள்ளவங்க இருக்காங்களாம். அது எப்படிங்க ஒரு வீட்டுக்குள்ளே வந்து அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் கூட இருக்கலாம். இரநூறு பேர், முந்நூறு பேர் எப்படி இருக்க முடியும்? அதில் நாலஞ்சு ஜாதியில் இருக்காங்கன்னா இது என்ன ஏதாவது நம்புகிற மாதிரி இருக்கா? இதில் வந்து இந்த தேர்தல் நடைமுறையில் உள்ள பீகார் மாநிலத்தில் கூடிய சீக்கிரம் வரப்போகுது எலெக்ஷனு பீகாரில். அங்கே வந்து சிறப்பு தீவிர திருத்த திருத்த நடவடிக்கை எஸ்ஐஆர்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து கடந்த மாதம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த எஸ்ஐஆரில் வந்து நிறையா குளறுபடி இருக்குங்கிறதா rahul gandhiயோடைய குற்றச்சாட்டு. அது என்ன குளறுபடி? அந்த ஆவணப்பட்டியல் இருக்குல்ல, தேர்தல் அதாவது தேர்தல் ஆணையம் கொடுக்குற ஆவணப்பட்டியல் பதினோரு பட்டியல் கொடுக்குறாங்க பாருங்க. அந்த பதினோரு பட்டியலில் வந்து ஆதார் கிடையாதுங்கிறாங்க, ஆதாரை ஏற்றுக்க முடியாதுங்கிறாங்க. ஏன் ஏற்றுக்க முடியாது? நீங்கள் கொடுத்தது தானேங்க ஆதார். எண்பத்தி ஏழு பர்சன்ட்டுக்கு பேர் ஆதார் எடுத்துட்டாங்களே, அதை ஏன் வேணாங்கிறீங்க? இது ஒரு கேள்வி. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வேணுங்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? பீகாரில் ஒருத்தர் ஐம்பது வயசில் உள்ளவரை போய் செக் பண்ணுறாங்க. அவர் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டை தவிர மற்றதெல்லாம் கொடுத்துருப்பாரு. நீ பர்த் சர்டிஃபிகேட், அவர் எங்கே பர்த் சர்டிஃபிகேட் எடுத்திருப்பாரு? அவருடைய அப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வேணுங்கிறாங்க. இப்போ அவருக்கே இருக்காது, அவர் அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? இப்படி வரம்பு மீறின செய்திகளை சொல்லி வேண்டாத ஆளுகளையெல்லாம் அந்த லிஸ்ட்லேருந்து எடுக்கிறது தான் தேர்தல் ஆணையத்தோடைய வேலை. அப்படி தான் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எடுத்துட்டாங்க பீகார்லேருந்து. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எப்படி எடுத்தாங்க? முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்ச இந்துக்கள், இதாக பார்த்து எடுத்துருக்குறாங்க. இப்படி எடுக்கிறது தான் இந்த எஸ்ஐஆருடைய திட்டம். இவங்களுக்கு தேவையில்லாத ஆளெல்லாம் தூக்கிடணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பிரியன் வந்து ஒரு ரெண்டு ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. ஒரு அரை நிமிஷம் அதை கேட்டு போவோமே.
இல்ல, எஸ்ஐஆர்ன்ற பேர்ல, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பேர்ல அவங்களுக்கு எந்தெந்த ஓட் பேங்க் ஓட்டு போடாதோ அதெல்லாம் டெலீட் பண்ண பாக்குறாங்க. இன்னைக்கு பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் டெலீட் பண்ணிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்கறாங்க, அந்த விடுபட்ட பேர்களெல்லாம் கொடுங்கன்ட்டு. அது கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் கொடுக்க முடியாது, நாங்க அந்தந்த பார்ட்டி கொடுத்துட்டோன்றாங்க. அந்தந்த பார்ட்டியை கேட்டா எங்களுக்கு கிடைக்கலன்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கே சவால் விடுறாங்க எலெக்ஷன் கமிஷன், கொடுக்க முடியாதான். ஏன் கொடுக்க முடியாது? அது நீங்க எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல வச்சிருக்கீங்கல்ல, மின்னணு ஃபார்மேட்ல அது இருக்கா இல்லையா? அது யார் யார் நீக்கிறீங்கன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அது அப்ப நீக்கிறவங்க எல்லாம் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு பயம். ஏன்னா நீங்க நீக்கிறது எங்க என்னன்னா, கிட்டத்தட்ட இருபது டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமா இருக்கிறதுல நீங்க அதிகமா நீக்கிருக்கீங்க. அவங்க கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நீங்க நீக்கிருக்கீங்க. அது டேட்டா தான் வெளியில வந்துருச்சு. ஆக்சுவலா
இப்படி தனக்கு வேண்டாதவங்களையெல்லாம் நீக்கியிருக்கிறாங்க, வேணுங்கிற ஆளையெல்லாம் சேர்த்துருக்குறாங்க. ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இந்த பீகாரில் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து நீக்கியிருக்கிறாங்கல்ல, பெரும்பாலும் முஸ்லீம்கள் தான். அதில் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்து மக்கள். பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்ச சில இந்துக்கள். இதெல்லாம் எப்படியா கண்டுபிடிக்கிறதுங்கிற பெரிய மண்டை குழப்பமாக இருந்திருக்கிறாங்க. அப்போ இந்த தேர்தல் ஆணையத்திட்ட வந்து rahul gandhi கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து அந்த டிஜிட்டலைஸ்டு வாக்காளர் லிஸ்ட்டை கொடுங்கன்றிருக்காரு. அப்போ டிஜிட்டலாக உள்ள லிஸ்ட்டை கொடுத்தா ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிடலாம் என்ன தப்பு தப்புண்டு எப்படின்ட்டு. உதாரணமாக வந்து அறுபத்தஞ்சு மொத்தம் எட்டு கோடி வாக்காளர் கொடுக்குறான்னு வச்சுங்க. உதாரணமாக கண்ணன்ட்டு ஒரு பேர் இருக்குன்னா கண்ணன்ட்டு அடித்தாங்கன்னா அந்த எட்டு கோடி பேரில் எத்தனை கண்ணன் இருக்கார், அவர் வந்து எந்தெந்த ஊரில் இருக்கார், என்ன வயசு, அவர் இருக்கிறாரா இல்லையா, சேர்த்துருக்காரா வெளியே இருக்காரா, ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஒரு செகண்டில் கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு தான் என்ன பண்ணுது தேர்தல் ஆணையம் ரொம்ப ட்ரிக்காக இந்த டிஜிட்டலைஸ்டு மின்னணு லிஸ்ட்டை தரமாட்டேன்ட்டு ஒரு எட்டு அடி உயரத்தில் பேப்பர் கொடுக்குது. இவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்க பார்ப்போன்ட்டு. rahul gandhi விடுற மாதிரி இல்லை, வாயா கண்டுபிடிச்சிருந்தா ஆறு மாதம் ட்ரை பண்ணி என்ன பண்ணுறாங்க, இந்த தில்லாலங்கடி வேலையை பூரா கண்டுபிடிக்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? செய்தியாளர் கூட்டமைப்புங்கிற ஒரு கூட்டமைப்பு என்ன பண்ணுறாங்க, தன்னிச்சையாக வந்து சுயேட்சையான தகவல் ஆய்வாளர்களோடு சேர்ந்து அந்த விரைவு வாக்காளர் பட்டியலை மூணு தொ மூணு தொகுதியில் மட்டும் சரிபார்க்கிற வேலையை மேற்கொள்கிறாங்க. மூணே மூணு தொகுதியில் ஒரு சோத்து பானை ஒரு சோத்து பானைக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒரு மூணு தொகுதியை எடுத்து பார்க்குறாங்க. அது சம்மந்தமாக நம்ம அரசியல் விமர்சகர் அண்ணன் மணியண்ணன் அவருக்கு வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு, அதை கேட்டுட்டு இப்போ நம்ம உள்ளே போவோம்.
இல்ல எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது தில்லாலங்கடி வேலை பண்ணுவானான்னு தெரியல நமக்கு வந்து. இதுக்கு மேற்கொண்டு அவன் பண்றதுக்கு வாய்ப்பு குறைவு. சுப்ரீம் கோர்ட் தெளிவா போன பிறகு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் லிஸ்ட்டை போடுறா அப்படின்ட்டான். இன்னொரு முக்கியமான விஷயம், நீ ஆதாரை வந்து குடியுரிமையை ஏத்துக்கணும்ட்டான். அதனால இனிமே தில்லாலங்கடி வேலை பண்ண முடியாது. Eighty seven percent Aadhaar coverage அங்க, எயிட்டி செவன் பர்சன்ட். இப்ப அது வந்து பீகார் வாக்காளர்களுக்கு, விடுபட்ட வாக்காளர்களுக்கு இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் கண்டிப்பா. அதுல எவ்வளவு பேர் உயிரோடு இருக்கானோ, எவ்வளவு பேர் அந்த தொகுதி அந்த மாநிலத்துல இருக்கானோ அவனுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம். நல்லதொரு தீர்ப்பு. அடுத்து வரக்கூடிய ஐந்து மாநிலங்களிலுக்கும் தேர்தல் ப்ராசஸ் ஒழுங்கா நடக்கும் என்ற நம்பிக்கையை இந்த ஐந்து மாநிலங்களை ஆளக்கூடிய பாஜக அல்லாத கட்சிகளிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் உண்மை.
இப்போ மணியண்ணன் இருக்காரு, இப்போ அவரே சொல்லிட்டாரு தேர்தல் ஆணையம் நிறையா தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்கு அப்படின்ட்டு. இந்த மணியண்ணன் அவர்களை பற்றி சில யூடியூபர்லாம் என்ன பண்ணுவாங்க, இவரை காட்சி க கழுவி ஊற்றுவாங்க, இவர் வந்து பாஜகவை சேர்ந்தவர், பாஜகவுக்கு ஆதரவாக பேசுவார்னா சொல்லி சில யூடியூபர்லாம் பேசுவாங்க. ஆனால் அவர் நடுநிலையாக தான் பேசுகிறாரு. அப்படி பேசுகிற அவர் மணி அவர்களே என்ன பண்ணுறாரு, இந்த தேர்தல் ஆணையம் வந்து தில்லாலங்கடி வேலை பண்ணுதுன்னு அழகாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறாரு. அது என்ன தில்லாலங்கடி வேலை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கோமே.
இப்போ பீகாரில் வந்து பிப்ரா சட்டமன்ற தொகுதியில் காலிம்பூருங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து ஒரே வீட்டுக்குள்ளே ஐநூற்றி ஒம்பது வாக்காளர் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் லிஸ்ட்டு கொடுக்குது. அப்படி பார்த்தா அந்த வீடுமே இல்லை, இல்லாத வீட்டுக்குள்ளே இல்லாத ஐநூற்றி ஒம்பது பேர் கொடுக்குறதா லிஸ்ட்டு. என்னங்க இது அநியாயம்? அடுத்து ரெண்டு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு அட்ரஸே வீடே இல்லாத ஒரு இடத்துல நானூற்றி ஐம்பத்தொம்போது வாக்காளர் இருக்கிறதா சொல்லுது. மூணாவதா பாருங்க, பிப்ரா, பஹாரா, மோதிஹாரி அப்படின்னு மூணு தொகுதி. இப்போ மூணு தொகுதியை தானே அவங்க சாம்பிளாக எடுத்தாங்க. அதில் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அட்ரஸில் ஒவ்வொரு அட்ரஸ்லையும் இருபது பேர் முப்பது பேர் இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே எப்படிங்க எல்லா வீட்லையும் நாலாயிரம் வீட்டில் மூவாயிரம் முப்பது பேர் நாற்பது பேர் இருக்க முடியுமா? இப்படி அந்த விரைவு வாக்காளர் பட்டியலில் சொல்லியிருக்குது. நாலு, இந்த வாக்காளர் இந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க பற்றியெல்லாம், ஒரு வீட்டில் எண்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர்னு சொன்னதை மட்டுமே தனியாக கணக்கு போட்டால் எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் வந்து இந்த தேர்தல் ஆணையம் வந்து புகுத்தி இருக்கு. பெரும்பாலான முகவரியில் அப்படி ஒரு அட்ரஸே இல்லைங்கிறது தான் ஆய்வுக்குழுவினர் கண்டுபிடிச்சிட்டாங்க. அஞ்சு, இந்த பகாரா தொகுதியில் இதே போல் ஒரே முகவரி உள்ள ஒம்பது வீடு, ஒரே அட்ரஸ் ஒம்பது வீடு. இப்போ டோர் நம்பர் ஒன்றுனா ஒன்று போட்டால் ஒம்பது வீடு, ஒம்பது வீட்டுக்கு ஒரே நம்பரா. அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வாக்காளர் இருக்கிறதா, ஒரு வீட்டுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட வாக்காளர் இருக்கிறதாவும், அதிகபட்சமாக ஒரே ஒரு வீட்டில் இரநூத்தி நாற்பத்தெட்டு பேர் வசிக்கிறதாகவும் இந்த தேர்தல் ஆணையம் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த ஆறு பாருங்க, மோதிஹாரி அந்த தொகுதியில் உண்மையில் இல்லாத ஒரு வீடு, மூணு வீடு, அப்படி ஒரு வீடே கிடையாது. அதில் ஒரு வீட்டில் வந்து அதில் ரெண்டு மூணு வீட்டில் நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்களாம். ஒரு வீட்டில் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வாக்காளர் இருக்கிறாங்களாம். ஏழு, இதில் ஒரு பெரிய கூத்து என்னென்னா, இந்த இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் ஒரே வீட்டில், அப்படி ஒரு வீடே இல்லை, அந்த வீட்டுக்குள்ளே இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் சொல்லுது. இல்லாத வீட்டில் அந்த இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேரும் ஒரே ஜாதி இல்லையா, அந்த ஒரே குடும்பத்துக்குள்ளே பல ஜாதி இருக்கான். என்னையா அது? இன்னொரு கூத்து பாருங்க. எட்டு, சம்சான் பிராந்தியத்தில் உள்ள இந்த மூணு தொகுதியில் மட்டுமே பத்து லட்சம் வாக்காளரில் எட்டு சதவீதம் பேர் முகவரி போலியானது அப்படின்னு இந்த ஆய்வுக்குழு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. மொத்தமே உள்ள பத்து லட்சம் பேரில் வந்து எட்டு சதவீதம்னா எவ்வளோ? கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் போலியானதுங்க, அப்படிலாம் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லிட்டு இது சம்மந்தமாக இன்னொரு நண்பரை ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம கேட்டுட்டு வீடியோக்குள்ளே போவோம்.
அதனால் மக்கள்கிட்ட போவதற்கு rahul gandhi எடுத்திருக்கிற இந்த முடிவு தான் சரியான முடிவு. அது பீகார் மட்டுமல்ல, நாடு முழுவதும் மக்களிடம் செல்ல வேண்டும். தமிழகத்திலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட போனோம், அங்க தெலுங்கானாவுல ரேவந்த் ரெட்டி அவர்கள் மக்கள்கிட்ட. வாரணாசி தொகுதியில modi ஆரம்பத்துல பின்தங்கித்தான் இருந்தார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பயே modi தோத்துட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க.
ஆனால் திடீர்னு அதுக்கப்புறம் கடைசியில modi முன்னேறி வந்து ஜெயிச்சார். இப்ப இந்த நடந்திருக்க விஷயங்களை பார்த்தா வாரணாசி தொகுதியில வார்டு நம்பர் ஐம்பத்தொன்னுல ராம் கமல்தாஸ்ன்னு ஒருத்தர் இருக்கு. ராம் கமல்தாஸோட வீட்டு முகவரியில ராம் கமல்தாஸுக்கு எத்தனை மகன்கள் இருப்பாங்க அப்படின்ற விவரம் வாக்காளர் பட்டியலில் இருக்கு. ஐம்பது மகன்.
ஐம்பது மயனா?
இது எப்படி சாத்தியம்னு சொல்லுங்க. பெரும்பாலான மக்களை வெளியில் கொண்டு வந்தா தான் இந்த தேர்தல் ஆணையத்தின் பிஜேபி நெருக்கடி பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே செல்லாது என்று மறு தேர்தல் நடத்துவதற்கான போராட்டத்தை தொடங்க வேண்டும். அந்த தேர்தல் என்பது வெளிப்படைத்தன்மையா இருக்கணும். குறிப்பாக இந்த எலெக்ஷன் கமிஷனை கலைக்கணும்.
இப்போ இவர் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் modi வந்து பின்தங்கிட்டு போறான்னு முதல் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா இல்லை முன்னுக்கு வர்றாருன்னாங்க. அப்போ எப்படியா முன்னுக்கு வர்றாருங்கிறதுக்கு இவர் ஒரு உதாரணம் சொன்னார். இப்போ அவர் அந்த தொகுதியில் இந்த ராம் கமலேதாஸுங்கிற ஒருத்தர் வீடு, அந்த வீட்டில் ஐம்பது பேர் தான் அவருக்கு பிள்ளைங்க. எத்தனை பிள்ளைங்க? ஐம்பது பேர். ஒருத்தருக்கு எப்படி ஐம்பது பேர் பிள்ளைங்க இருக்குன்னே தெரியல. இதோட ஒரு பெரிய ஜோக்கு பாருங்க. ஒருத்தருக்கு ஐம்பது பிள்ளைங்க, ஐம்பது பிள்ளையில மூத்த பிள்ளைக்கு அப்பாவுக்கு வயசு ஐம்பத்தி நாலு, பிள்ளைக்கு மூத்த பிள்ளைக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. எப்படி பார்த்தீங்களா? சொல்கிறதுன்னு சொல்கிற பொய் சொல்கிறது பொருத்தமாக சொல்கிறது இல்லையா? இப்படிலாம் பண்ணித்தான் modi அவர்கள் ஜெயிச்சிருக்கிறாரு. அப்போ modi அவர்கள் தொகுதி ஆய்வு பண்ணாலே அவர் ஜெயிச்சாராங்கிறது சந்தேகமாக வந்துடும், அவருடைய பதவி பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலையெல்லாம் சொன்னாலும் தேர்தல் ஆணையம் இதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அதெல்லாம் இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் பிரமாண பத்திரம் கொடுங்க. என்ன பிரமாண பத்திரம்? ரொம்ப தெளிவாக நீங்கள் டிஜிட்டலைஸ் லிஸ்ட்டு கொடுக்காமையே நீங்கள் எட்டு அடி உயரத்தில் கட்டு பேப்பர் கொடுத்ததை வச்சு ஆறு மாதமாக கண்டுபிடிச்சி பிச்சு பிச்சு அழகாக இங்கே இந்த இந்த இடத்துல வந்து போலி வாக்காளர்கள், இந்த இடத்துல அதிகப்படியான வாக்காளர்கள், இந்த இடத்துல இல்லாத வாக்காளர்கள், அதே மாதிரி வீட்டு நம்பர் சைபர் சைபர்னு போட்ட வீடு இத்தனை வீடு, இன்னும் சொல்லப்போனால் உசுரோடு இருக்கிறலாம் செத்ததா சொன்னீங்க, செத்தாலாம் உசுரோடாக இருக்கிறதா சொன்னீங்க. இப்போ பாருங்கள் செத்தவங்க எத்தனை பேருன்னு சொல்லி யோகேந்திர யாதவ் என்ன பண்ணார், அவரும் ஒரு ரெண்டு பேரை கொண்டாந்து உச்ச நீதிமன்றத்தை நடத்தினார். அப்படி நீதிபதியெல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அதுக்கு மேலே ஒரு வடிவில் போட்டு rahul gandhi என்ன பண்ணார், செத்தவங்க ஏழு பேரை கூட்டிகிட்டு வந்து வாப்பா என் கூட டீ குடிங்கன்னு அழகாக போஸ் கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், தேர்தல் ஆணையம் செத்தவங்களா சொன்ன ஏழு பேர் இவங்க தான், இவங்களோட நான் டீ குடிக்கிறேன் பாருங்கன்றாரு. இவ்வளவு ஆதாரம் கொடுத்து தேர்தல் ஆணையம் ஏற்றுக்க மாட்டேங்குது. இந்த தேர்தல் மோ இந்த தேர்தல் ஆணையத்துடைய மோசடியை பூரா டீட்டெயிலாக எடுத்துகிட்டு rahul gandhi எடுத்தவொன்னு சொன்னாரா? இல்லை. முதல் அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய அந்த கட்சி முக்கியமான ஆள்லாம் கூப்பிட்டு போட்டு காட்டுறாரு. இங்க பாருங்க, இவ்வளோ டீட்டெயில் ஆறு மாதமாக கண்டுபிடிச்சிருக்காங்க, என்ன சொல்கிறீங்க, சரியாக இருக்கே அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாரு, அவங்க கட்சியில் உள்ள வழக்கறிஞர் பிரிவை போட்டு காட்டுறாரு. ஏன்னா நம்ம எதுவும் தப்பு பண்ணிடக்கூடாது, மாட்டிக்கக்கூடாது, அவங்கெல்லாம் எல்லாம் டீப்பாக போய் ரொம்ப கரெக்டாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு, இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவரெல்லாம் கூப்பிட்டு இங்கே பாருங்கன்னு போட்டு காட்டுறாரு. ஆ ஓகே சரிங்கிறாங்க. அப்புறம் பப்ளிக்காக ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு நாட்டுக்கு அறிவிக்கிறாரு.
தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுக்க போகிறாங்க, தடுத்து நிறுத்தி போட்டுறீங்க. இதுக்கு மேலே என்னங்க செய்ய முடியும்? அவர் பார்த்தாரு, இனிமேல் சரி வராது, பொங்கி எழுந்துடணும்னு சொல்லி இன்னைக்கு பீகாரில் வந்து ஒரு மிகப்பெரிய வாக்காளர் உரிமை யாத்திரான ஒரு பேரணியை ஆரம்பிச்சிட்டாரு rahul gandhi. அவரை பின்தொடர்ந்து லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க. இதெல்லாம் காசு கொடுத்து போகிறவங்க இல்லை, ஐநூறு முந்நூறு காசு வாங்கிட்டு போகிறவங்க இல்லை, தன்னெழுச்சியாக போகிறாங்க. அப்படி போகிற மக்கள் பூரா என்ன பண்ணுறாங்க, இந்த தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு போகிறாங்க. இது என்ன தில்லுமுள்ளுங்கிறத இப்போ பலரும் பல மாதிரி பேசினாங்க. சரி, இது பீகாரில் தானே நடக்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது, வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்ட்டு ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜகவுக்கு இருந்த வா வாக்கு சதவீதம் ரெண்டு சதவீதம் டு மூணு சதவீதமாக தான் இருந்துச்சு. அது திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எப்படிங்க பன்னெண்டு சதவீதம் ஆச்சு அப்படின்ட்டு அவர் ஒரு சந்தேகத்தை கிளப்புறாரு. என்ன சந்தேகம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மார்ச் வாகில் வந்து பாஜக ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வருது, தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ணுறதில்ல. அந்த அமெண்ட்மெண்ட் என்ன உங்களுக்கெல்லாம் தெரியும். தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையரை வந்து ஜனாதிபதி அறிவிக்கணும்னா மூணு பேர் கொண்ட குழு தேர்வு செஞ்சு அனுப்பணும். அதில் ஒருத்தர் பிரதமர், இன்னொருத்தர் எதிர்க்கட்சி தலைவர், இன்னொருத்தர் உச்சநீதிமன்ற நீதிபதி. இதுதான் நடைமுறையில் இருந்துச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த அமெண்ட்மெண்ட்டில் என்ன ஆகுது, பாஜக திருத்தம் பண்ணி பிரதமர் ஓகே, எதிர்கட்சி தலைவர் ஓகே, அது ரெண்டையும் மாற்ற முடியாது. உச்சநீதிமன்ற நீதிபதி வேணாம், அவருக்கு பதிலாக கேபினெட் மந்திரியை ஒரு ஆளை போடுறோம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அமித்ஷாவை போட்டுருச்சு. இப்போ இந்த மூணு பேரில் ரெண்டு பேர் எடுக்கிற முடிவு தானே ஜெயிக்கும். அப்போ மோடியும் அமித்ஷாவும் எடுக்கிற முடிவு ஜெயிக்கும், rahul gandhi எடுக்கிற முடிவு ஜெயிக்காது. அப்படி முடிவெடுத்து தான் இந்த ஞானேஷ்குமாரை வந்து தலைமை தேர்தல் ஆணையராக போடுறாங்க. மகராசனை போட்ட உடனே தான் என்னாச்சு, இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏகப்பட்ட குழப்பம் அது எல்லாம் நடந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் ரெண்டு டு மூணு புள்ளியாக இருந்த பாஜகவுடைய வாக்கு வங்கி பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்போ அங்கே ஏதோ உள்ளுக்குள்ளே செருவலாக இருக்குது, தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அதிகமாக இவங்க வந்து ஜெயிச்சிட்டோன்னு சொல்ல முடியாது. காரணம் வந்து அங்கங்கே ஒரு கட்டமைப்பு, இப்போ திமுகலாம் வந்து வலுவான கட்டமைப்பு இருக்குது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாரு, ஒவ்வொரு பட்டி தொட்டிலாம் அங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வாக்குச்சாவடி முகவர்களை உஷாருப்படுத்தி கண்ணுங்க நிறுத்தமாக இருங்கிறப்ப அதிகமாக தில்லுமுள்ளு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலேயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நடந்த தேர்தலில் பன்னெண்டு பர்சன்ட் வந்துருச்சு பாஜகன்னு சொல்கிறாங்க. முள்ள அப்படி மேலே ஏறி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பன்னெண்டுனாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து பன்னெண்டுனாங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன சொல்ல போகிறாங்க, இதை வந்து பதினெட்டுன்றுவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நாங்கள் முப்பது பர்சன்ட் வந்துட்டு ஆட்சியை பிடிச்சிட்டோன்றுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த எஸ்ஐஆர் இருக்குது பார்த்தீங்களா, இது உதவும். இது உதவாமல் இருக்கணும், நேர்மையாக நடக்கணும்னா என்ன பண்ணணும்? இப்போ நடந்த அம்ப இப்போ மோசடியெல்லாம் அம்பலப்படுத்தினது தான். இப்போ என்ன பண்ணிட்டாரு rahul gandhi வந்து பேரணி நட எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளவு கூத்து நடந்த பிறகும் கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் தேர்தல் ஆணையம் வந்து நீ பிரமாண பத்திரம் கொடு, நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு rahul gandhi யை மிரட்டுறது எந்த வகையிலையும் சரியில்லை. இது இப்படியே போச்சுன்னா எதுவும் நடக்கலாம் நம்ம நாட்டில். கூடிய விரைவில் இந்த அரசை கலைக்கணும், இந்த மக்களவையே கலைச்சிட்டு புது தேர்தல் நடத்தணும்னு மம்தா பானர்ஜி போன்றவங்களாம் சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ நேர்மையான ஆட்சி நடக்கணும்னா நேர்மையான ஆட்சினா நேர்மையான தேர்தல் நடக்கணும். அது வந்து பாஜக இந்த தேர்தல் ஆணையம் இது போன்ற தேர்தல் ஆணையத்தில் நடக்காது அப்படிங்கிற ஒரு ஒருமித்த கருத்து இன்னைக்கு நாடு முழுக்க பேசப்பட்டிருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த arasiyal aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொடுக்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அந்த பெல் படத்தை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.